நண்பர்களுக்கு வணக்கம். பிரைவேட் பஸ்ஸோட லாஸ்ட் சர்வீஸ் நைட்டு பத்து மணிக்கு மேலே ரன் ஆகி நான் எங்கேயும் பார்த்ததே கிடையாது. ஆனால் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் நைட்டு பன்னிரெண்டு மணி, அதிகாலையில் ஒரு மணி, ரெண்டு மணிக்கெல்லாம் ப்ரைவேட் பஸ் கியூ கட்டி வந்துக்கிட்டே இருக்குது.
கு
அதில் ஒரு பஸ் தான் இந்த சுந்தர்.
ஆர்
ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கம்பம் வரைக்கும் போகிற இந்த பஸ்ஸில் பஸ் ஸ்டாண்டு உள்ளே வரும்போதே பின்னாடி ஓடி வராங்க. வழக்கமாக இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ள எந்த பஸ் வந்தாலும் பின்னாடி ஓடி வர்றாங்க.
எ
அவ்வளவு மக்கள் இந்த பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்தி வெளியூர் போகிறாங்க போல. அதுவும் இந்த கம்பம், தேனி, போடிமெட்டு, குமுளி, சின்னமனூர் இந்த பகுதியெல்லாம் சொல்லவே வேண்டாம்.
சி
இயற்கைக்கு துளியும் பஞ்சமே இல்லாத ஒரு ஊர். பஸ்ஸுக்கு முன்னாடி டிரைவர் நின்னுக்கிறாரு, பின்னாடி கண்டக்டர் நின்னுக்கிறாரு. முன்னாடியும் பின்னாடியும் கம்பம், தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி இந்த சவுண்டு தான். யார் வந்தாலும் கூப்பிட்டு பஸ்ஸுகளை ஏற்றுறதான் வேலை. ஆனால் ரொம்ப சிரமமான வேலைங்க. இவங்க சொன்ன உடனே கேட்டு உட்காந்துக்கிறாங்க. அடுத்து பின்னாடி ஒரு பஸ் வந்தாலும் இறங்கி அடுத்த பஸ்ஸுக்கு ஓடி போயிடுறாங்க. அதுக்குள்ளே இந்த பஸ்ஸு கிளம்பி போயிருது. பிறகு ஒரு பஸ் வருது, அந்த பஸ்ஸை விட்டு அடுத்த பஸ்ஸுக்கு போகிறாங்க. எதுக்கு?
இப்படி.
தேனி, கம்பம், குமுளி, சின்னமனூர் இந்த பகுதிகளை சுற்றி பார்க்கறதுக்காக ஒரு மூணு நாளுக்கு ஒரு நல்ல ஹோட்டல் எங்கேயாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபுட்டுக்கு தரமாக இருக்கணும்.